ஜி, அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு போங்க.
இதோ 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 வந்து கொண்டிருக்கிறார். கீழ்பென்னாத்தூர் நகரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அன்பு சொந்தங்களே, நமது சின்னம் தாமரை சின்னம், வெற்றியின் சின்னமாம் தாமரை தாமரை தாமரை. அன்பு சொந்தங்களே, எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று இதோ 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 வந்து கொண்டிருக்கிறார். நமது சொந்தம் அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு சொந்தங்களே, வாக்காள வள்ளல் பெருமக்களே, நமது சின்னம் தாமரை சின்னம், நீதியின் சின்னம் தான் தாமரை சின்னம், நேர்மையின் சின்னம் தான் தாமரை சின்னம், பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் அஸ்வத்தாமன் உங்களிடம் நாடி வந்து கொண்டிருக்கிறார். இதோ இதோ வந்து கொண்டிருக்கிறார். அன்பு தெய்வங்களே, வாக்காள வள்ளல் பெருமக்களே, எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். தாமரை சின்னத்திலே உங்கள் பொன்னான முத்தான மணியான வாக்குகளை அளியுங்கள், அளியுங்கள், வாரி வாரி வழங்குங்கள் அன்பு சொந்தங்களே என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். நமது சொந்தம் அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை தாமரை தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் அன்பு சொந்தங்களே. உங்கள் சின்னம் தான் தாமரை சின்னம், நீதியின் சின்னம் தான் தாமரை சின்னம், வெற்றியின் சின்னம் தான் தாமரை சின்னம், பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். அன்பு சொந்தங்களே, உங்கள் வாக்குகளை தாமரை தாமரை. சாலையோர வியாபாரிகளுக்கு நிதி உதவி அளித்த சின்னம் தான் தாமரை சின்னம். பாரத பிரதமர் நமக்காகவே வாழ்ந்து வரக்கூடிய ஒரு வாழும் தெய்வத்திற்கு நமது சின்னம் தாமரை சின்னம். அன்பு சொந்தங்களே, வியாபார பெருமக்களே, உங்கள் சின்னம் தான் தாமரை சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே வாக்கு சொல்லி வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். நமது அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வேட்பாளர் அண்ணன் படித்தவர், நன்கு படித்தவர், சென்னை உயர் நீதிமன்றத்தின் வழக்குரைஞராக இருந்து கொண்டிருப்பவர் நமது அண்ணன். பாரத பிரதமருடன் நேரடியாக பேசும் ஒரு வல்லமை படைத்தவர் நமது அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள். அவர்களுக்கு வெற்றி சின்னமா தாமரை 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 சின்னத்திலே வாரி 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 வழங்குங்கள், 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 முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ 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 வந்து கொண்டிருக்கிறார். இருகரம் கூப்பி வந்து கொண்டிருக்கிறார். நம் தெருவழியாக வந்து கொண்டிருக்கிறார். நமது சின்னம் தாமரை சின்னம், நீதியின் சின்னம் தாமரை சின்னம், பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் சின்னம் தான் தாமரை சின்னம், மருத்துவர் ஐயாவினுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். அன்பு சொந்தங்களே, உங்கள் பொன்னான முத்தான மணியான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். தெரு வழியாக வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சின்னம் தாமரை சின்னம், வெற்றியின் சின்னம் தாமரை சின்னம், நமது சின்னம் தாமரை சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள். இதோ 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 நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறார், தேடி வந்து கொண்டிருக்கிறார், நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அர்ச்சனா ஸ்வீட்னுடைய பேக்கருடைய ஆதரவு பெற்ற சின்னம் தான் தாமரை சின்னம். அன்பு சொந்தங்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். குரு ஸ்வீட்ஸுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் நமது அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். அன்பு பெரியவர்களே, அண்ணா எல்லாருமே அண்ணா அப்படியே.